உங்கள் முன்னாடியே கண்கூடா பார்க்குறீங்க, அவர் அழுதுட்டு இருக்காரு. அப்போ இந்த நிகழ்வுகள் வந்து புதுச்சேரி அரசு என்ன செய்ய போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. புதுச்சேரி மாநிலத்தில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களுடைய வீடுகள் என்பது நிறைய அபகரிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பிரச்சனை கூட உங்களுக்கு சீக்கிரமாக வரப்போகுது. ஒரு வீடு சீக்கிரமாக புஸ்ஸி வீதியில் இதே போன்று அரசியல்வாதிகளால் அபகரிக்கப்பட்டு அந்த வீடும் 2-3 பேர் சேர்ந்து அபகரிக்கப்பட்டு ரவுடிகளை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிற செய்தி என்பது வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் இது போன்ற இந்த நிகழ்வுகள் வந்து உங்கள் ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு வந்து இது போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு புதுச்சேரியில் உங்களுடைய ஒத்துழைப்பு தான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா வந்து 12/9/2025 அன்று நம்ம ஐஜிக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தாரு. ஆனால் இது வரைக்கும் சம்பந்தப்பட்ட நபர் வந்து மிரட்டல் விடுக்கப்பட்ட அந்த மிரட்டலுக்கு அவருடைய சொத்தை அபகரிக்கிற நோக்கத்தோடு ஈடுபட்டிருக்கிற அந்த செயலுக்கு இது வரைக்கும் எந்த எஃப்ஐஆரும் கிடையாது. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து எஃப்ஐஆர் வந்து போடணும்னு சொல்லியிருக்கிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு மேலதிகாரிகளுக்கும் மீண்டும் ரிட்டனாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவருடைய அவருடைய சொத்தையும் பறிகொடுத்தது மட்டும் இல்லாமல் வயது முதிர்ந்து அவர் உடல்நிலை மிக சோர்வான நிலையில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. உங்க முன்னாடியே கண்கூடா பாக்குறீங்க, அவர் அழுதுட்டு இருக்காரு. அப்ப இந்த நிகழ்வுகள் வந்து புதுச்சேரி அரசு என்ன செய்ய போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆகையினால இன்னைக்கு இந்த பிரஸ் மீட் மூலமா நாங்கள் சொல்லப்படுது என்னன்னா, மக்கள்கிட்ட தான் போறதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் 22ஆம் தேதி ராஜா தேட்டர் எதிரில் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது இவருடைய சொத்தை அபகரிக்கிற எண்ணத்தோடு செயல்படுகிற அந்த நபர்கள் மீது, மிரட்டப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அதை நோக்கிய ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகும் அரசு உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் அரசை நோக்கி எங்களுடைய போராட்டம் என்பது இருக்கும். சட்டசபை முற்றுகை இருக்கும். அல்லது சம்பந்தப்பட்ட ஐயாவோடு சட்டசபை வாசலிலேயே அமர்ந்து தீர்வு கிடைக்கும் வரை அந்த வாசல் அமர்வது என்பது முடிவெடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் உடனடியாக காவல்துறையும் அரசும் இந்த நடவடிக்கைக்கு எஃப்ஐஆர் போடணும். இது மட்டும் இல்லை, புதுச்சேரி மாநிலத்தில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களுடைய வீடுகள் என்பது நிறைய அபகரிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பிரச்சனை கூட உங்களுக்கு சீக்கிரமாக வரப்போகுது. ஒரு வீடு சீக்கிரமாக புஸ்ஸி வீதியில் இதே போல இதே போன்று அரசியல்வாதிகளால் அபகரிக்கப்பட்டு அந்த வீடும் 2-3 பேர் சேர்ந்து அபகரிக்கப்பட்டு ரவுடிகளை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிற செய்தி என்பது வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க இந்த செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு போனதற்கு பிறகு இன்னும் 2-3 நாட்கள்ல உங்க கவனத்துக்கு வரும். அதுவும் ஆக இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அரசு இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் ஒரு அரசாணை என்பது வெளியிடப்படவில்லை. சொத்துக்கள், அதாவது மூத்த குடிமக்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பது, பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கான, இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து அதுக்கான ஒரு தீவிர நடவடிக்கை என்பது அரசு எடுக்கணும். அது வரைக்கும் இது வரைக்கும் இல்லை. ஆகவே 22ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு அரசு தலையிட்டு FIR போட செய்து அவருடைய வீட்டை மீட்டு அவருடைய கொடுத்து அவரை பாதுகாக்க வேண்டிய அந்த நடவடிக்கை ஈடுபடாவிட்டால் சட்டசபை வாயில் அமர்ந்து சாகுமறை உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த போறோம்.